என்னினிய உறவுகள் அனைவருக்குமே என்னுடைய அன்பு வணக்கங்களை வந்து தெரிவித்துக் கொள்கிறோம். நாங்கள் வந்து எந்த இடத்துல வந்து நிற்கிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இது தேராவில் பகுதியில் ஒரு இடத்துல வந்து போய் கொண்டிருக்கிறோம். ஒரு உறவுகள் வந்து தங்களுடைய நிலப்பாட்டை வந்து பாருங்கள், எங்களுக்கு ஒரு உதவி ஒன்று வழங்குங்க அப்படின்னு சொல்லி சொல்லி இருந்துச்சுன்னா அப்போ அதுக்காக தான் போய் கொண்டிருக்கிறோம். இன்றைய தினம் வந்து இரண்டு உதவிகளை வந்து வழங்க போகிறோம். யாருடைய உதவியை வந்து வழங்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், யூகேல இருந்து மோகனதாஸ், யூகேல இருந்து மோகனதாஸ் என்று சொல்லக்கூடியவர் வந்து நேரடியாக என்னை வந்து சந்திச்சிருந்தார். வவுனியா பகுதியில் வச்சு சந்திச்சிருந்தார். இப்போ அந்த நேரம் என்கிட்ட ஒரு தொகை பணத்தை தந்து சொன்னார், இங்கே உள்ள மக்களுக்கு உண்மையிலேயே தேவையுடைய ஆட்களுக்கு வந்து இந்த உதவியை வந்து வழங்குங்கன்னு சொல்லி. இப்போ அவருடைய பணத்தை தான் வழங்க போகிறோம். அதே மாதிரி பள்ளிக்கூடங்கள், இப்போ இங்கே உள்ள பள்ளிக்கூடங்கள் இரண்டு பள்ளிக்கூடத்துக்கு வந்து பரிசு பொருட்கள் விளையாட்டு போட்டிகள் வந்து நடைபெற்று கொண்டிருப்பதால் வந்து அந்த சிறுவர்களுக்கான பரிசு பொருட்கள் வேண்டித்தாங்கன்னு நிறைய லெட்டர், இன்னும் ஒரு மூன்று லெட்டர் வந்து வந்தது கிடக்குது. அதுகளுக்கு நாங்கள் வேண்டி கொடுக்கல. இப்போ இந்த ஐயாயிரம் பணத்தில் இருந்து இரண்டு பள்ளிக்கூடங்களுக்கான பரிசுகளை வந்து வழங்கியிருந்தேன் நான். இப்போ அறுபத்தி நாலாயிரத்தி அஞ்சூறு ரூபாய்க்கு நாதந்திட்டம் புன்னை நீராவின்னு சொல்லக்கூடிய இடத்துல ஒரு பரிசு பொருட்களையும், அதே மாதிரி கல்லாறுக்குள்ளே வந்து எழுபத்தி ஐயாயிரம் ரூபா பெறுமதியான பரிசு பொருட்களையும் வந்து வழங்கியிருந்தாங்க. இப்போ ஐயாட்ட வந்து கேட்ட இடத்துல ஓகே, அது பள்ளிக்கூட பிள்ளைகளுக்கு பொதுவாக சேர்றது தானே வழங்குங்கன்னு சொல்லி, அதே மாதிரி இன்னும் பள்ளி மாணவர்களுக்காக கேட்ட அந்த பரிசு பொருட்கள் வந்து கேட்ட உறவுகள் வந்து இருக்கணும். யாராவது உறவுகள் உங்களால் முடிஞ்சால் உண்மையிலேயே வந்து வேண்டி வழங்கலாம். எங்களுடைய பகுதியில் உள்ள பள்ளிக்கூடங்கள்லேருந்து தான் வந்திருந்ததும் உள்ளுக்குள்ள பள்ளிக்கூடங்கள், இப்போ ஒரு சிட்டியில் கொஞ்சம் ஆக்கள் இதான இடத்துல இருந்து வர்ற பள்ளிக்கூடங்கள் இல்லை, எல்லாம் உள்ளுக்குள்ளுக்கு இருக்கிற பள்ளிக்கூடங்கள். அந்த பள்ளிக்கூடங்கள்லேருந்து கேட்டிருந்துச்சுன்னா அந்த புத்தக பைகளை வந்து தான் இப்போ வழங்கி இருக்கிறேன். பரிசு பொருள் ஏதாவது ஒன்று இப்போ புத்தக பை கொடுக்கணும், அப்போ அது பரிசாவே இப்படி போயக்குள்ள சரி பிள்ளைகளுக்கு போய் சேருது அப்படின்றதால அதை வந்து ஓமன்னு சொல்லி வேண்டி வழங்குறது. அதே மாதிரி இங்கேருந்து இப்போ ஒரு அழைப்பு வந்திருந்தது. அப்போ தடவை வந்து வந்திருந்துச்சு நம்ம வீட்டை பவீர நிலப்பாட்டையும் இருக்கா போய் பார்த்துட்டு உண்மையிலேயே உதவி தேவைன்னு சொன்னால் அவர்களுக்கு ஒரு உதவியை வந்து வழங்கிட்டு வருவோம். ஆதரவு தந்து கொண்டிருக்கிற அனைத்து உறவுகளுக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை வந்து தெரிவித்துக் கொள்கிறேன். dkvanni என்ற என்ற யூடியூப் சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தாங்க. அதுவே ஃபேஸ்புக் சைட்டில் வந்து பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் ஃபாலோன்ற பட்டனை வந்து கொடுத்துருங்க. வாங்க உதவிகளை வந்து வழங்கலாம். இந்த இடத்த என்ன இடம்னு சொல்கிறது?
மூங்கிலாறு.
மூங்கிலாறு.
ஓ, தெற்கு மூங்கிலாறு.
மூங்கிலாறு தெற்கு.
ஓ
இதுதான் உங்களோட வீடா?
ஓ.
இவ்வளோ பெரிய வீடு நான் பார்த்தது இல்லையே ஒரு இடம்.
ம்.
ஆ,
இது முதல் அவர் இருக்கக்குள்ள செஞ்சது.
அவர் இருக்கைக்குள்ளே செய்ததா?
ஓ, அவங்க அவர் விட்டுட்டு போய் மூன்று வருஷம் ஆகுது.
இப்போங்க அவர்?
பிரிஞ்சிருக்கு. வேறு ஒரே குடியும் அடியும் வந்து ஒரே கரைச்சல்.
ஆ ஆ
இப்போ அதனால் முதல் விட்டு விட்டு இருந்தது.
ஆ, அவர் என்ன வேலை செய்கிறவர்?
அவர் கூலி வேலையில்.
உங்களோட பேர்?
ராதிகா சுரேஷ்குமார்.
ராதிகா. ஓ, நாங்கள் வந்து ராதிகான்னு சொல்லக்கூடிய அக்கா வந்து மூங்கிலாறு தெற்கு என்று சொல்லக்கூடிய இடத்துல வந்து சந்திச்சிருக்கிறோம். இப்போ வீட்டை வந்திருந்தா சொல்லுங்கக்கா, அப்போ உங்களுடைய கணவர் வந்து இப்போ மூன்று வருஷத்துக்கு முதலே உங்களை விட்டுட்டு போயிட்டார் அப்படியா?
நாங்கள நானாக விட்டுட்டு இருக்கிறேன். ஏன்டா என்ன இருக்கையில் அது அவ்வளோ சண்டை குடி குடிச்சிட்டு இந்த வேற தம்பிமார் மாமாமாரெலாம் சாட்டுறது.
ஆ
அது முதல்ல இந்த அடி வாங்கலாம். அப்புறம் எனக்கு இந்த சாட்டி கதைக்கிற பிடிக்காது. அப்போ அதனால நான் அந்த இப்போ விட்டுட்டேன். முதல் விட்டு விட்டு பிரிஞ்சு இருந்து திருப்பி திருப்பி சேர்த்துனேன்.
ஆ
முதலும் ரோட்டு வேலை மெகா ரோட்டு வேலைலாம் செஞ்சேன். போய் ஒரு வருஷத்துக்கிட்ட செஞ்சேன்.
ரோட்டு வேலை செய்த நீங்கள். ஆ
ஓ அதுக்கு பிறகு வந்து சித்தியாக்களை கதைச்சு சண்டை பிடிக்க மாட்டான்னு சேர்த்து வச்சது.
ம். எத்தனை பிள்ளைகள் உங்களுக்கு?
புற ரெண்டு ஓ
ரெண்டு பிள்ளைகள். ரெண்டு பிள்ளைகள். இப்போ கணவரை பிரிஞ்ச எவ்வளோ காலம்?
மூணு வருஷம்.
மூன்று வருஷம். அப்போ இது அவர் கேட்க அவர் கட்டினது தானே?
ஓ அவர் கட்டின தம்பியாக்கெல்லாம் உதவி செஞ்சவங்க. அப்போக்கு அவங்களோட அம்மாக்கள் அந்த வெளிநாட்டில் இருந்து கொஞ்சம் காசு போட்டது.
ஆட்ட அம்மாக்கள் அவர்கிட்ட அம்மாக்களாம்
அவர் ஓ அந்த கொஞ்சம் வந்து கணக்காக கொஞ்சம் போட்டோம். நாங்கள் அப்புறம் சீட்டும் போட்ட காசில் தான் செஞ்சது.
செய்த நீங்கள். அதுக்கப்புறம் அப்போ இது அப்போ எவ்வளோ காலத்துக்கு முதல்ல வந்த திட்டம் இது?
இது அந்த அஞ்சு லட்சம் ரூபா வீட்டு திட்டம் சஜித்துண்டு.
அஞ்சு லட்சம் ரூபா வீட்டு திட்டம். ஓ, அப்போ இப்போ இங்கே யார் யார் இருக்கிறது?
நானும் அப்பாவும் பிள்ளையும் அம்மாவும் இருந்து நாங்கள் அம்மாட்ட விட்டுட்டு வேலைக்கு போனோம்.
ஆ,
வேலை கஷ்டம். இந்த வீட்டில் தெரியும் சாப்பாடுகளுக்கு வெளியில் எனக்கு வ இந்த அரசாங்கத்தில் வரேன்டா அந்த ச நலன்புரி காசு வரது பதினையாயிரம்.
ஏன் நலன்புரி காசு என்னத்துக்காக உங்களுக்கு தர்றது?
அந்த கஷ்டப்பட்ட இதுகளில் பார்த்தது பட்டியலில் வரது அந்த பதினையாயிரம் எண்ணாயிரம் அப்படி கொடுக்குறாங்க.
ஓ, பதினையாயிரம் பதினையாயிரம் அரசாங்கத்தால் கொடுக்குறாங்களோ ஒரு மாதத்துக்கோ?
ஓ மாதம் பதினாயிரம் தருவாங்க.
ஆ ஆ ஆ
அது மட்டும்தான் வர, வேறு ஒன்றும் வரலை. அது இந்த எண்ணாயிரம் கொடுக்குறாங்க சில பேருக்கு எண்ணாயிரம் ரெண்டாயிரத்தி அஞ்சூறுரூவா அப்படி.
ஆ உங்களுக்கு என்ன அந்த அது இப்போ ஐயாயிரம் ரூபா வர்றேன்னு கேள்விப்பட்டிருக்கிறேன். பதினையாயிரம் ரூபா அரசாங்கத்தாலேயே கொடுக்குறாங்களோ
அது இப்போ என்ன அந்த அந்த வீடுகளில் வந்து பார்த்து கியூஆர் காசுன்னு சொல்கிறாங்க.
கியூஆர் காசு?
ஓ
ஆ ஆ சமுத்திக்கு பதிலாக கியூஆர்.
சம் பதில ஓ
ஆ ஆ அதாண்ட இப்போ கொண்டு வந்திருக்கிறாங்க என்ன ஒரு புது நடைமுறை உண்டு.
ஓ ஓ
ஆ, அதிலேருந்து உங்களுக்கு இப்போ இப்போ எவ்வளோ கனகாலமாகும்?
இப்போ ஒரு ஒரு வருஷம் வராது. அதுக்கு முன்னுக்கு எட்டு மாதம் அப்படி வரும்
ஒரு எட்டு மாதமாக பதினையாயிரம் ரூபா மாதிரி கொடுப்பனவு தாரது.
தராங்க. ஓ
ஓ, அது தாரது. அதை விட நீங்கள் என்ன இப்போ நீங்களும் அப்பாவும் அம்மாவும் தான் ஓ இங்கே இருந்தது.
ரெண்டு பிள்ளைகளும் அம்மாவும் இங்கே இருந்தது.
இப்போ எங்கள் அப்பாங்க?
இப்போ அம்மா மோசம் போயிட்டு அப்பா யாழ்ப்பாணம் மாமா நேற்று கூட்டிகிட்டு போயிட்டார். முப்பத்தொன்றுக்கு வந்தது.
ஆ ஆ
இங்கேருந்து ஒரே அழுது கொண்டு இருக்காண்டு ரெண்டு மணிக்கு கூட்டி கொண்டு வச்சுட்டு விடுறேன்.
ஆ அம்மா இறந்துட்டேன்னு சொன்னீங்க என்ன?
ஓ முப்பது நேற்று தான் முப்பத்தொன்று செஞ்சு நாங்கள்.
அம்மா இறந்து இப்போ எவ்வளோ? முப்பத்தொரு நாள். நேற்று தான் முப்பத்தொன்று செய்த நீங்கள். அப்போ நீங்கள் என்ன எத்தனை பிள்ளைகள்னு சொன்னீங்க? ரெண்டு பிள்ளைகள்.
ரெண்டு
மூத்த பிள்ளைக்கு எத்தனை வயது?
பதினோரு வயசு.
மூத்த பிள்ளைக்கு பதினோரு வயது. அடுத்தது இதில் இப்போ நின்றுட்டு போகிறவர் அவருக்கு ஆறு வயது.
ஓ ஆறு வயசு. ஆறு வயசு.
ஆறு வயது.
இப்போ நீங்கள் உங்களுக்கு அந்த அரசாங்கத்தால் வர்ற வருமானம் இருக்குது, வேறு என்ன செய்து உங்களோட
எனக்கு ஒரு சின்ன பலசரக்கரை உதவி செஞ்சாங்கடா, கொஞ்சம் வீட்டோட இருந்து செய்யக்கூடிய மாதிரி என் பிள்ளையும் பார்த்துக்கொண்டு. அதில் இருந்து நான் அந்த போய் வாரத்துக்கு இந்த வேலையில் இருக்குது, தங்கள் வேலையில் பிள்ளைகளை விட்டுட்டு போவே இல்லை. அது அதுகள்ட்ட படிப்புகள் கெட்டு போயிடும். இப்போ இந்த ஒரு மாதம் வேலைக்கு போகாதனால ஆட்டோ காசு கொடுக்கலன்ட்டு ஆட்டோவில் கூட ஏற்றிட்டு போகலை பிள்ளைய.
இங்கேருந்து எங்கே போகிற இங்கேருந்து உடையாரட்டுக்கு போகணும்
ஒடியார் கட்டுக்கு சைக்கிள் கூட இல்லை. ஓ ஒரு மாதம் காசு கொடுக்கலன்ட்டு ஆட்டோவில் ஏற்றலை. தம்பியாக்கள் இடைக்கிற இவங்க சித்தி ஆகிற மாணாக்கள் வந்தால் தான் கொண்டு விடுவாங்க.
பள்ளிக்கூடத்துக்கு.
ஓ இடைக்கிற பள்ளிக்கூடம் போக மாட்டார் சில நேரத்தில், சைக்கிள் இல்லைன்னு.
ஓ, இது வந்து இலாரில் வந்து பார்த்தா ஒரு கடைசி இடத்துல தான் இருக்குது. இப்போ இந்த ஏரியாக்குள்ளுக்கு வரைக்குள்ளே ஒரு தொங்கலான இடத்துல தான் இருக்குது இந்த வீடு.
அப்பாவுக்கும் இல்லை, அப்பாவும் பரத்தக்கார வேலை செய்ய மாட்டார்.
ஓ, அம்மா இப்போ அக்கா வந்து வீட்டை வந்திருந்தா இப்போ சொன்னவா அம்மா மறந்துட்டா. நீங்கள் அதுக்கு முதல்ல எங்கே வேலை செய்து வந்திருந்தீங்க? இங்கே யாழ்ப்பாணத்தில் வேலை செய்தேன்.
நான் யாழ்ப்பாணம் வைத்தீஸ்வரர் ஆக்கி கை ஒன்றும் கால் ஒன்றும் இல்லை தான் வீட்டை வீச்சார் தள்ளி ஸ்கூலில் போய் ஃபைல்களை வேறு ஃபைல்களை எடுத்து கொடுக்குறது.
ஆ ஆ ஆ ஆ ஆ ரைட். அப்போ அங்கே எங்கேயோ ஒரு இடத்துல வீட்டில் இருந்து வேலை செய்திருக்கிறா அம்மாட உதவியோட.
ஓ அம்மா பிள்ளைகளை பார்த்தபடியே நான் போனேன். நான் இப்போ அம்மா இல்லை.
ஆ,
இங்கே இருக்கலாம் இடைக்கிற வேலைகளுக்கு போகிறேன் நான், கூலி வேலைகளுக்கு,
என்ன வேலைக்கு போகிற நீங்கள்?
தோட்ட வேலைகள் அப்படி அது. ஓ
அப்படியான வேலைகளுக்கு வந்து போகிற நீங்கள். அப்போ எந்த இது வந்து என்னண்டு உங்களுக்கு அறிமுகம்? ப
எனக்கு சித்த விட்டு வந்த இடத்துல தான் ஒரு அண்டி அந்த உங்களோட ஏரியாக்குள்ள இருந்து வந்தாங்க.
ம்
அவங்க தான் சொல்லி கூட்டி கொண்டு இப்படி சொன்னார். நான் இப்படி ஆட்கள் சொல்லக்குள்ள போகிறேன் இல்லை ஒருத்தட்டையும் செய் இப்படி கேட்டும் செய்யாட்டிக்கு ஒரு மாதிரி இருந்து நான் ஒருத்தட்டையும் உதவி கேட்டு போகிறேன் இல்லை.
ம்
இப்போ இவ்வளவு மூணு வருஷத்துக்கு ஒருத்தட்டையும் கேட்கல.
ஆ, அவர்
ஓ அவை சொல்லி தான் கூட்டி கொண்ட கதைச்சி இதுன்ட்டு
யார்?
அந்த அன்றைக்கு உங்களோட கதைச்ச.
என்னோட கதைச்சவாவோ?
ஓ உங்களோட வீட்டை வந்து கதைச்சி விட்ட.
எங்கே அங்கே வந்தவாவோ? நீங்கள் மட்டும்தான் வந்த மாதிரி இருக்குது.
நானும் இந்த அம்மா தானே உங்கள்கிட்ட கதைச்ச கூட டீச்சர் அம்மான்ட்டு சொல்லி.
ஒரு அம்மா ஒரு ஆள் வந்தவா? Right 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 right. ஆ, அதுதான் நான் இல்லை இப்போ எழுதி எழுதி வைக்கிறேன் நான் ஒரு தட்ட நம்பராக. அப்போ இன்றைக்கு இந்தியாவில் சைட்டில் வந்து இப்போ இந்த மூங்கிலாறு சைட்டில் இதுக்குள்ளே மங்காலய முறக்கா இருந்தவா.
கிணறு கூட மண் கிணறு தான், கட்டு கிணறு இன்னும் வரல. ஆனால் எங்களுக்கு பிறகு வந்தாங்களுக்கு தான் கட்டு கிணறு கொடுத்துட்டாங்க.
ஆ, என்ன மண்கிணறு இறைக்கக்கூடிய மாதிரி இருக்குது, தண்ணி இறைக்கக்கூடிய மாதிரி இருக்குது.
தோட்டம் செய்யலை, தண்ணி காணாது.
ஆ
சும்மா எங்களோட பாவனைகளுக்கு காணும். தோட்டம் செஞ்சும் தண்ணி இல்லாமல் வத்திட்டு இது இதெல்லாம் மரவழி எல்லாம் வச்சுருந்தேன்னா வத்தி எல்லாம் பட்டு போச்சு.
ஓ பெரிய காணி தானே, எல்லாம் பட்டு போச்சு. மரவழி எல்லாம் இலையல் கிழங்குகள் எல்லாம் எடுக்கிறாங்களா அவங்க?
செஞ்சு நான் ஒரு ஐயாயிரம் நிலையத்துக்கிட்ட வச்சு எல்லாம் சரி.
ஓ, நீங்கள் அதை வந்து நம்பி வைக்கலாம். இப்போ இலையெல்லாம் வந்து
தண்ணி வசதி காணாதுன்னு காணாது.
தண்ணி வசதி.
ஒழுங்கான பைப்புகள் இந்த பைப்பில் இறைச்சி இறைச்சி தான் கொஞ்சமாக செஞ்சது.
அவர் என்ன வேலை செய்தவர் உங்களோட கணவர்?
கூலி வேலைகளுக்கு போகிறது
இப்போ போய் அவர் பெரிய வீட்டை கட்டுறதுக்கு முயற்சி செய்திருக்கிறாரே.
அது.
ஆ, இது நல்ல கிணறா? பெரிய கிணறா இருக்குது. எவ்வளோ தாழ்பம்?
தாழ்ப்பம் கொஞ்சம் கோழைக்கெல்லாம் தண்ணி கொஞ்சம் வத்தி இருக்கு. இப்போ வத்தி இருக்குது பாருங்க.
ஆ ஆ
இறைச்சா வத்திரு டக்காண்டு மறந்து தோட்டத்துக்கு இறைச்சா தண்ணி குடிக்கல, அது ஒரு மனம் அடி.
என்ன பம்ப் போட்டு இறைக்கிறீங்களா?
இந்த இந்த மோட்டர் உண்டு பாரு.
இந்த வாட்டர் பம்பை மோட்ரு ஒன்று இருக்குது.
ஓ, அப்போ அக்காட அம்மா இருக்கைக்குள்ளே அக்கா வீட்டை பிள்ளைகளை விட்டுட்டு போட்டு வேலைக்கு போனவாவும். அப்போ இப்போ வேலைக்கு போக இல்லாத ஒரு நிலப்பாட்டில் வந்து இருப்பதாக வந்து தெரிவிக்கிறார். ஆனால் என்னட்ட வேலை இருக்குது அப்படின்னு சொல்கிற ஆட்கள் வந்து இருக்கணும். இப்போ வட்டக்கட்சிக்குள்ளே எல்லாம் வந்து ஆளை வந்து பா பார்க்குறதுக்கு பராமரிக்கிறதுக்கு ஒரு அம்மாவோட பேச்சு துணைக்கு இருந்தால் சரி. அப்படி
அப்படி விட்டுட்டு போகலாம், விட்டுட்டு போகிறதுக்கு உதவிக்கு ஒருத்தரும் இல்லை அப்படியே நிற்கிறேன். இல்லாட்டி நான் இப்போயும் நான் முதல் செஞ்ச வேலை அவையில் நல்ல உதவிகளும் செய்கிறேன்னு சொன்னவே, ஆனால் விட்டுட்டு போகல பிள்ளைகள.
ஆ அதுக்காக தான் இப்போ வேலையை விட்டுட்டு நிற்கிறீங்க.
ஓ வீட்டோட இருந்து அதாவது தொழில் செய்யக்கூடிய
வீட்டோடு இருந்து தொழில் செய்யக்கூடிய மாதிரிக்கு யோசிக்கிறீங்க. அப்படி தொழில் செய்கிறேன்னு சொன்னால் என்ன மாதிரியான தொழில் வந்து உங்களுக்கு?
ஒரு சின்ன ஒரு கடை ஒன்று பெட்டி கடை மாதிரி போட்டு தந்தாங்கண்டா.
பெட்டி கடை.
ம்
நீங்களும் யார் யார் உங்களோட குடும்பத்தில் இப்போ இருக்கிறது?
தம்பியாக்கள் அங்கே இருக்காங்க. இப்போ இங்கே இருக்கிற நானும் அப்பாவும் என் ரெண்டு பிள்ளைகளும்.
அப்பாவும் ரெண்டு பிள்ளைகளும், ஒரு தம்பி ஒரு ஆள் இருக்கு உங்களுக்கு.
தம்பி அதை அங்கே தான் நிற்கிறான் தம்பி.
சகோதரம் மட்டும் எத்தனை சகோதரங்கள் மொத்தம்?
மொத்தமாக நாங்கள் நாலு பேர். தங்கச்சி கல்யாணம் கட்டிட்டா, தம்பி ஒரு ஆள் கல்யாணம் கட்டி ஒரு ஆள் மட்டும் இருக்கார்.
ம், ஒரு ஆள் மட்டும் இருக்கிறார். அப்போ நான் எப்படி உதவி செய்கிறேன்றதெல்லாம் தெரியும் தானே? தெரியுமா இல்லை அவங்க சொல்ல இல்லையா? சொன்னவங்க சொல்ல இல்லையா?
அப்படின்னு பெருசான்னு ஒன்றும் சொல்லலை, போய் கதைச்சி பாருங்கன்னு சொன்னேன்.
ஓ, நான் என்னென்னு சொன்னால் இப்போ அந்த உங்கள்கிட்ட இதை கேட்டு பதிவு செய்கிறது, இந்த வீடியோ பதிவு செய்து அந்த வீடியோ பதிவு வந்து போட்டு இதன் ஊடாக யாராவது பார்த்து உங்களுக்கு ரைட் இந்த பிள்ளைற நிலப்பாடு இப்படி இப்படி ஒரு நிலப்பாட்டில் இருக்கிறா, இப்போ பார்க்க ஒரு உதவி ஒன்று வழங்கணும்னு யாரும் முன் வந்தால் தான் அந்த உதவி.
ஓ ம்
அப்போ அதுக்காக தான் இதை வந்து கேட்குறது. ஓ
அம்மா செத்த நேரம் நிறைய நாங்கள் கஷ்டப்பட்டோம். நாங்கள் காசுகளை கையில் இல்லாமலுக்கு வட்டிக்கு தான் வாங்கி ஒரு லட்சம் ரூபாய் ரெண்டு செஞ்சது செலவு.
ஆமாம். ஓ, அன்றைக்கு வரைக்குள்ள அந்த விஷயத்தை வந்து தான் சொல்லியிருந்தவா என்னண்டு இப்போ தான் கடன்பட்டு தான் அம்மாட இதை வந்து செய்தது. ஒரு கஷ்டமான சூழலை தற்போது இருப்பதாக ஒரு சிலருக்கு வந்து உதவி கிடைக்கும், ஒரு சிலர் பதிவு போட்டும் உதவி கிடைக்கிறதில்லை.
ஓ
இப்போவே அந்த பிரச்சனையில் வந்து இப்போ நாங்கள் அதுக்காக தான் இந்த கேட்குறது என்ன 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 பாட்டில் உண்மையாகவே உதவி தேவையா தேவையில்லாத குடும்பமான்ற சொல்லி இப்போ நான் தெரிஞ்சு கொண்டு அதால் எந்த ஒரு வீடியோஸும் இல்லை.
உ பிரியசன்.
அப்போ உதவி செய்கிறது வேறு ஒரு ஆக்கள், அப்போ அவங்களுக்கு தான் அதை தெரிஞ்சிருக்கணும்.
ஓ
அப்போ இதில் எவ்வளோ காணி இருக்குது உங்களுக்கு?
அரை ஏக்கர்
அரை ஏக்கர் காணி. இதில் அரை ஏக்கர் அங்கால.
அங்கால தம்பியாக்கள் அரை ஏக்கர் அவங்களுக்கு அந்த இந்த வீட்டுக்கு.
ஆ, இது என்ன நடுவுற ரோட்டு மாதிரி? அங்கே பின் வீட்டுக்கான ரோட்டா?
ஓ
ஆ. ஓ, பெரிய ஒரு வீட்டை வந்து அவர்கிட்ட கணவர் வந்து கட்டி இருக்கிறார். ஆனால் அந்த முழு முழுமையாக கம்ப்ளீட் பண்ணல.
மாரிக்கெல்லாம் தண்ணி போகும்.
இதாரு?
இந்த அவர புருஷன் அவாட அவைக்கு அவருக்கு இயலாது.
ஆ,
அப்போ அதில் வந்து கிடந்துட்டாங்க குளிருக்காங்க.
என்ன நடந்தது
அவருக்கு அந்த உடம்புல ஒன்றுமே இல்லையான்னு டிக்கெட் வெட்டி விட்டுட்டாங்க. டாக்டர் ஆக்களை அங்கே வச்சுருக்காங்க.
உடம்புல?
அந்த ஈரல்கள் கிட்னிலெல்லாம் கரைஞ்சிட்டாங்க.
ஆ
விட்டு ஆள் இப்போ அந்த எலும்பிக்குள்ளே தானாக எலும்பி நடக்க மாட்டார்.
தானாலுமே நடக்க மாட்டாரோ?
ஓ ஓ எலும்பி இருக்க மாட்டார்.
ஓ,
சாப்பாடு இல்லை, ரெண்டு மூணு மாதமாவது சாப்பாடு இல்லை. தண்ணி சோடா அப்படித்தான்.
தண்ணி சூடா?
தண்ணி அந்த சோடாவில் தண்ணியில் தான் குடிப்பான், வேறு ஒன்றும் குடிக்கிறே இல்லை.
ஆ, அப்போ அவ எங்கே இருக்கிறவு?
அந்த இருக்கு அந்த தற்காலிக வீடு,
எது அங்கே? அது தக்காளி.
அதான் நீலம் அது இல்லை இல்லை இப்போ தான் வந்திருக்கிறாங்க.
ஓ, கட்டி கம்ப்ளீட் ஆகலையோ? இல்லை,
கிணறு வசதியில் ஒன்றும் இல்லை.
அதுக்காக இங்கே இருக்கணுமோ?
இல்லை இல்லை இன் இப்போ வந்துச்சு. நான் அங்கே நின்றுட்டு இப்போ இங்கே வந்து படுத்துருக்குறான்.
ஆ ஆ,
அம்மாட கடைசி தங்கச்சி.
அம்மாட கடைசி தங்கச்சி தான் இவா.
ஓ அவைக்கு ஒரு பிள்ளை இருக்குது.
எத்தனை பிள்ளைகள வாக்கு? ஒரு அவள் என்ன வேலையை போடுவான்?
அவள் தான் வேலைக்கு போகிறவ, கூலி வேலைகளுக்கு போகிறவ. முதல் காமன்ஸுக்கு போனது இப்போ போகிற இல்லை.
ஆ அவன் அந்த அன்னைக்கு ஈரல் சம்மந்தம் என்ன என்ன வருத்தம்னு சொன்னீங்க?
ஓ ஈரல் கிட்னிகள் ஒன்றுமே இல்லையா அப்படி தான் சொல்கிறாங்க டாக்டரை.
என்ன கதை இது?
குடிச்சு குடியும் சாப்பாடு இல்லை, இது வரைக்கும் சாப்பாடு இல்லை.
குடிச்சு
நேற்று மடியப்பம் முதல் சித்தியாக்களை வச்சு கொடுத்தது, அதுவும் சாப்பிடல.
ஆ
வயிறெல்லாம் நல்லா வீங்கி இருந்தது. இப்போ போன கிழமை தான் கொண்டு போயிட்டு கொண்டு வந்தாங்க.
போனோன்னு தான் ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போகிறது.
ஓ இனி கொண்டு வர வேணான்னு சொன்னதாவே
இனி வீங்கினா கொண்டு வராதீங்கண்டு அந்த ஸ்டேஜை வந்து கடைசியாக டாக்டர் வந்து ஒரு சிக்னல் ஒன்று கொடுப்பார்.
கொண்டு வராதீங்க.
இப்போ கசிப்பு குடிச்சு இருக்கிறாங்களுக்கு அதுதான் இல்லை எங்களோட ஏரியாவில் வந்து நடக்கிறது. ஒரு தடவை வயிறு வீக்கம் மாதிரி வரும். அந்த நேரம் வந்து இதுக்கு மேலே குடிக்காதீங்கன்னு சொல்லுவாங்க. அதுக்கு மேலே குடிக்கிற ஆட்கள் வந்து இருந்ததாக வந்து எனக்கு கண்டா தெரியலை. கூடுதலாக இப்படித்தான் நடக்கிறது, கூடுதல் இறப்புகள் வந்து.
எனக்கு இப்போ பிள்ளைகளோட பிரச்சனை தான் பெரும் பிரச்சனையாக இருக்குது. சரியான கஷ்டமாக இருக்குது. ஸ்கூலுக்கு அனுப்புகிற கூட இப்போ இந்த ஸ்கூலுக்கு கூட இவங்க பக்கத்து வீட்டு அந்த புள்ள தான் இப்போ ஏற்றி இறக்குற சில நேரங்களில். இப்போ நீங்கள் வந்து கண்டிருப்பீங்கல்ல, அதுக்கு கூட
இப்போ அதுக்கு என்ன
பிள்ளைகளுக்கு சைக்கிள் கொண்டு உதவி செஞ்சுட்டு எனக்கு ஒரு வாழ்வாதாரம்.
என்ன லேடி சைக்கிள் மாதிரியா?
ஓ அப்படின்னா நாங்கள் ஏற்றி இறக்குவோம். அப்படி அவரும் போவார் அந்த லேடி சைக்கிளில், அவரும் போய் கொள்வார் ஸ்கூலுக்கு. மூத்தவர் மூத்தது
ஆறு மூத்தவருக்கு பதினோரு வயது.
ஓ ஆறாம் ஆண்டு படிக்கிறார். உடையார்கட்டுக்கு போகணும்.
ம் அப்போ நீங்கள் சாதாரணமாக உங்களுக்கு தெரிஞ்ச வேலைகள்ன்றது வந்து தோட்டங்கள் செய்வீங்க.
இப்போ தோட்டம் செய்வோம்.
ம்
அதை விட அந்த எனக்கு அந்த கடையில் இருந்து பழக்கம். கொஞ்சம் முதல் வேலை செஞ்சேன் நான் கடையில் இருந்து.
கடையில் ரெண்டு வேலை செய்த நீங்கள். ஆ
கல்யாணம் கட்டம்னு கடையிலேருந்து வேலை, தையலும் தெரியும்.
ஆ
ஏதோ எனக்கு பழக்க பலசர கடை போட்டு தந்தால் அதோட இருந்து நான் ஏதாவது செஞ்சு கொள்வேன்.
பலசரக்கு கடை மாதிரி போடைக்குள்ள அதை வச்சுக்கொண்டு நீங்கள் ஏதாவது செய்யக்கூடிய மாதிரி இருக்கும்.
ஓ போட்டு தந்தா இருக்குது. பிள்ளைகளை விட்டு
அதில் இருக்கிற கடை அது யார்? அது ஆட்டை வீடு அது அங்கால உள்ளது உங்களோட தம்பியாக்கள்கிட்ட.
த எங்களோட தம்பியாக்கள்
ஆ, அது ஒரு
அது வேற ஒரு அக்காக்கள் கடை போட்டுருக்காங்க. நீங்கள் அந்த வீடு எரிஞ்ச கடை எரிஞ்ச
அது சின்ன ஒரு பெட்டி கடை ஒன்று போட்டிருக்குது. உண்மையிலேயே இதுக்குள்ளே கூடுதலாக எல்லாமே கஷ்டத்தில் இருக்கிற மக்கள் தான் இருக்கிறாங்க கூடிய பாகம்.
ஓ அங்கே வரக்குள்ளேயே ஒரு வீடு பார்த்துருப்பீங்க, தம்பி அவனோட தம்பியோட வீடு தான்.
ம்
மாரிக்கெல்லாம் இருக்கல வீட்டில், எல்லாம் முழுகும். இப்பயும் முழுகிற மாரிக்கு அவங்க அங்கே இருக்க மாட்டாங்க, அவங்களோட அம்மா வீட்டில் தான் போய் படுக்கிறது.
ஆ
அப்படி ஓலை வேலை மேய்ஞ்சிருக்காங்க.
ஆ இது இந்த அக்காட வீடும் வந்து இப்போ அவர் சும்மா இதை கட்டி இருக்கிறார்.
தகரம் சும்மா நான் போட்டிருக்கேன், இது நான் போட்டது. இப்போ அவர் போன
நீங்கள் தகரத்தை போட்டு செட்டப் பண்ணியிருக்கிறீங்க என்ன?
ஓ அது தண்ணி மாறிக்கு நிற்கும் தான் இந்த எல்லாம் நேற்றெல்லாம்
முன்னுக்கெல்லாம் மூழ்கித்தான் இருக்குது.
மாறி பெஞ்சா வீட்டுக்கு வர மாதிரி தண்ணி நிற்கும் இதுக்குள்ளே.
ஓ அப்படி இருக்குதா கடை? காணிங்க இருக்கா காட்டுங்க. அவ்வளோ பெரிய ஆனால் காணி நீட்டாக இருக்கேண்ணே தோட்டங்கள்.
துப்புராக்கி வச்சிருந்தது என்ன, நாங்கள் இந்த அம்மா செத்ததோட இப்படியே கை விட்டுட்டோம்.
ஆ ஆ ஆ
ஒன்றுமே செய்யலாம், அந்த கை கால் இயங்காத மாதிரி போயிட்டு அம்மா இல்லாமல்.
கை கால் இயங்காத மாதிரி போயிட்டு.
ஓ இந்த வீட்டு வேலை செய்ய இல்லை.
யாருக்கு? உங்களுக்கோ? ஆ உதவிக்கு ஒரு ஆக்கள் இல்லாமல் போயிட்டு. ஆ ரைட்.
அகத்து மரவழி எல்லாம் பட்டு போச்சு பாருங்க அப்படி.
ஆ ஆ மரவள்ளி நீங்கள் தான் வச்சதோ?
ஓ கச்சானெல்லாம் போட்டிருந்தா பட்டுட்டு.
காணி நல்ல நீட்டாக இருக்குது. கோழி வளர்ப்பு செய்கிற இல்லையா?
எட்டு கோழி தான் நிற்கிது.
எட்டு கோழி வளர்க்குறீங்க.
ம்
அப்போ நீங்கள் இந்த வீடியோ பார்க்குற உறவுகள்கிட்ட நீங்கள் கேட்குற உதவின்றதை இன்னும் உதவியை கேட்குறீங்க.
எனக்கு ஒரு வீட்டோட அந்த பாராது எனக்கு இந்த இந்த பிள்ளைகளை வளர்க்குறதுக்கு என் அப்பாவுக்கு இயலாது.
ம்
அவருக்கு நாங்கள் அவரோட இருந்து இந்த வீட்டில்.
அப்பாவையும் அம்மாவையும் நீங்கள் தான் வச்சு பார்த்தேன்னு சொன்னீங்கண்ணே.
ஓ நான் தான் வச்சு பார்க்குறேன், என்னோட தான் இருப்பாங்க அவங்க.
ஆ அதால் தான் நானும் வந்து இப்போ என்னட்ட வந்து சொல்லிக்கல சொல்லி நான் அப்பாவையும் அம்மாவையும் நான் தான் வச்சு பார்க்குறேன். இப்போ அம்மா இறந்துட்டா, அம்மாவோட இந்த நிகழ்வுக்கும் வந்து கடன் வாங்கித்தான், ஓ கடன் வேண்டித்தான் அந்த இறந்த நிகழ்வை வந்து செய்த நான்.
கடனில் தான் இருக்கிறேன்.
அதே மாதிரி கணவரும் இல்லை, இரண்டு பிள்ளைகளோட வந்து இரு.
தம்பி ஆக்களுக்கும் வசதி இல்லை, அவங்களும் உதவி செஞ்சு தரத்துக்கும் இயலாது.
ஆ ஆ
அவைகள்ட்டையும் கேட்க இயலாது. நாங்களும் போய் நிறைய கடன்கள் இருக்குது அவைகளுக்கு.
தம் தம்பியாக்களுக்கு.
ஓ அதனால நான் ஒருத்தட்டையும் கேட்குறேன், இருக்கிறத வச்சு சாப்பிட்டுட்டு இருப்போம்.
அப்போ சின்ன பெட்டி கடை மாதிரி போடுறேன்டா இவ்வளோ மாதிரி செலவாகும்னு நினைக்கிறீங்க?
எனக்கு அப்படி எதுவும் சொல்ல தெரியாது.
நீங்கள் அங்கே கடை போட்டிருக்கிறாங்க தானே, அதில் போட்டிருக்கிறாங்க.
ஓ
இப்போ உங்கள் நீங்கள் வந்து இந்த இதுக்குள்ளே இப்போ
அவங்க அங்கே உள்ள கடையை கழட்டி கொண்டு வந்து இதில் போட்டிருக்காங்க.
பெரிய கடையாக வந்து இதுக்குள்ளே போடுறதுக்கு இல்லை, ஒரு சின்ன பெட்டி கடை
ஒரு ஒரு சின்ன ஒரு பெட்டி கடையாக போட்டு தந்தால் நாங்கள் அதில் வச்சு ஏதாவது செஞ்சு கொள்வேன். எனக்கு தையலும் தெரியும் சில நேரம்.
இதுக்குள்ளே அவ்வளோ பேர் இருக்கு நம்ம சாமான்
இதுக்குள்ளே இருந்து அங்கே தொங்கலுக்கு தான் போகிறது. நீங்கள் பள்ளிக்கூடம் வரக்குள்ள கடை இருக்குது.
எதில்?
இப்போ பள்ளிக்கூடத்தெல்லாம் தாண்டி இங்கே வந்தீங்க தானே, அந்த கடை அதில் இருக்குது கடைசியாக.
ஓ அந்த சந்தையில். ஓ
இங்கால மூங்கிலாறு ரோட்டு, ஸ்கூல் ரோட்டு, அந்த அதுக்கு தான் போகிறது.
ஓ ஓ அந்த இங்கேருந்து அங்கே தான் கடைக்கு போகிறது, இங்கே கடை இல்லை இதுக்குள்ளே.
ஓ அதில் பக்கத்து
ஆ அப்படி என்ன இதுக்குள்ளே செய்யலாம்? இந்த கடை வந்து எவ்வளோ பேர் இருக்கு நம்ம இதுக்குள்ளே? எத்தனை குடும்பங்கள் இருக்கும் இங்கால பின்னுக்கு?
இந்த துண்டுக்குள்ளே ஒரு நூற்றி ஐம்பது குடும்பத்திட்ட இருக்கு.
நூற்றி ஐம்பது குடும்பம் இதுக்குள்ளே இருக்குதோ?
ஓ இந்த துண்டுக்குள்ளே அப்படியே இருக்குது இஞ்சால பக்கம்.
ஆ.
இப்படியே இதுக்கு போகும் நினைக்கிறேன், குளத்தை உடையார்கட்டு குளத்தடிக்கு.
குள்ளத்தடி குடியார் கட்டுக்கு
சரி. ஓ, அப்போ அக்காட நிலப்பாட்டை வந்து பார்த்துருப்பீங்க. அப்போ நானும் வந்து ஒரு கட்டம் கட்டமாக ஒருத்தருக்கு வந்து பார்த்து உதவிகளை வந்து செய்கிறது. இப்போ முதல் கட்டமாக சைக்கிளுக்கு தான் ஒரு உதவி ஒன்று செய்வோம் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம்.
ஒரு உதவி செய்யணும். பள்ளிக்கூடம் போகிறது சரியான சிரமப்படுறாங்க பிள்ளை.
பள்ளிக்கூடம் போகிறதுக்கு சிரமப்படினோம். ஓ
சைக்கிள் இல்லாட்டி போக மாட்டாங்க, நடந்து போவே இல்லாதானே அவ்வளோ தூரத்துக்கு.
ஓ இதுக்குள்ளே இருந்த அந்த எந்த பள்ளிக்கூடம்னு சொன்னீங்க?
உடையார்கட்டு மூத்தவர் உடையார்கட்டு, சின்னவா இங்கே அந்த ஸ்கூல் சின்னவா மெயின் உடையார்கட்டு ஸ்கூல் மகாவித்தியாலயம்.
இப்போ நாங்கள் அந்த கடந்து வந்த ஆ அது தூரம் என்ன, அது இங்கேருந்து போகிறதுக்கு உண்மையிலேயே அதுக்கு ஒரு சைக்கிள்
ஓ ஆட்டோவுக்கு மூவாயிரத்தி அஞ்சூறுரூவா கொடுத்தேன் நான் வேலைக்கு போக்குள்ள.
வேலையை போய்க்க கொடுத்தேன். வேலை விட்டு இப்போ எவ்வளோ நாள்?
இப்போ ஒரு மாதம் அம்மா செத்ததுக்கு அப்புறம் விட்டுட்டேன்.
அம்மா செத்ததுக்கு பிறகு தான் வேலையை வந்து விட்டுருக்குறீங்க.
ஓ
அந்த வேலையை விட்டு
வேலைக்கு போயும் கொஞ்ச நாள் தானே அங்கே அம்மாக்களை கேட்டு கொஞ்சம் பிள்ளைகள் வளர்ந்து பள்ளிக்கூடம் போக விட்டு தான் போனேன்.
அங்கே நின்று வேலை செய்ய போனீங்க.
ஓ
நின்று வேலை செய்ய போய் அவ எவ்வளோ சம்பளம் தந்தது?
ஒரு நாளைக்கு ரெண்டாயிரம் ரூபாய் தருவாங்க. நான் மாத கணக்கில் நிற்கிற இடைக்கிட வந்து வந்து போகிறது பிள்ளைகள்கிட்ட சரியில்லைன்ட்டு.
ஆ
மாதத்துல எப்படி இருபது நாள் அப்படி வேலை செய்வேன்.
மாதத்தில் இருபது நாள் வேலை செய்வீங்க. நல்ல சம்பளமும் தந்துருக்குறாங்க என்ன உங்களுக்கு?
ஓ
நல்ல சம்பளமும் வந்து கொடுத்துருக்கணும். யாழ்ப்பாணத்தில் ரெண்டு வேலை செய்திருக்கிறா. அதுக்கு இவ தான் உங்களோட மகளா?
ஓ
ஓ, இவ தான் கடைசி மகள்.
ஓ ரெண்டு
ஓ, கடைசி மகள். ஒரு மகனோட வந்திருக்கிறா. அப்போ இப்போ அம்மா இறந்ததுக்கு பிறகு தான் வீட்டோடு இருந்து வேலை செய்யக்கூடிய மாதிரிக்கு ஒரு உதவி ஒன்று தேவை. நீங்கள் உதவி செய்கிறீங்கன்னு சொல்லி வேறு ஒரு அம்மாவோட தான் வந்திருந்தா. அப்போ நான் இப்போ வாட நீலப்பாட்டை கருத்தில் எடுத்து யூகேல இருக்கிற மோகனதாஸ், யூகேல இருந்து மோகனதாஸ்ன்னு சொல்லக்கூடியவர் நேரடியாக வந்திருந்தார். இப்போ அவற்றை உதவியில் தான் பள்ளிக்கூடங்களுக்குரிய பேக்குகள், அந்த கிஃப்டாக இருக்கிற பேக்குகளை வந்து வண்டி கொடுத்து கொண்டிருக்கிறேன். இப்போ அதில் இந்த அவர் தந்த பணத்தில் இந்த ஒரு பணத்தை வந்து தந்துட்டு போயிருந்தார். இங்கே உள்ள மக்களுக்கு உண்மையிலேயே தேவையுடையவர்களுக்கு வந்து வழங்குங்க, நான் உங்களோட வீடியோக்கள் வந்து பார்க்குறேன் நான் சொல்லி இப்போ அவற்றை பணத்திலிருந்து ஒரு ஐம்பதனாயிரம் ரூபா பணத்தை அக்காவுக்கு இந்த சைக்கிளை வந்து முதல் கட்டமாக நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்க. முதல் கட்டமாக ஒரு சைக்கிளை வந்து வேண்டுங்க.
சரி
இந்த வீடியோவை பார்க்குறாக்கள் உதவி செய்தால் தான் அடுத்த உதவி. இப்போ உதவி சிலர் நிறைய வீடியோக்களை போடுறோம், ஒரு சிலருக்கு கிடைக்கிது, ஒரு சிலருக்கு கிடைக்கல.
கிடை. ஓ
இப்போ வேறு பிரச்சனைகளை பொறுத்து இப்போ எங்கட வேலை எல்லாமே வந்து என்ன நிலப்பாடு என்ன நிலப்பாட்டில் இருக்கணுன்றதை பார்த்து அதை கேட்டு பதிவு செய்கிறது தான். அப்போ திரும்ப கோவப்படவும் கூடாது. என்னண்டு என்னென்ன வந்து பதிவு எடுத்துனீங்க, இது தரையில் என்ன அப்படி என்ன இப்படி கேட்கக்குள்ளே நாங்களும் பதிவு சொல்லி எல்லாமே இருக்கும்.
கூட. ஓ
என்ன அப்போ உண்மையை சொல்லி செய்துட்டு போயிட்டா சரி. இப்போ இந்த வீடியோ பதிவு செய்திருக்கு, இதை பார்த்து இந்த பிள்ளைக்கு நான் உதவி செய்ய போகிறேன் நேரம் முன்னுக்கு வரைக்கும் அந்த உதவியை பெற்று தருவேன். ம் இதில் வந்து இப்போ நீங்கள் உதவி என்று சொல்லி கேட்டு வந்தீங்க. இப்போ என்னால் இப்போ செய்யக்கூடிய ஒரு உதவி, இந்த உதவியில இருந்து நீங்கள் செய்ய வேண்டியது ஒரு சைக்கிளை வந்து வேண்டுங்க.
ஓ thanks.
ஏண்டா உங்களுக்கு எல்லாத்துக்குமே பிரதானமானது. நீங்கள் வேலைக்கு போகிறதா இருந்தாலும் சரி, ஒரு வீட்டில் சைக்கிள் இருந்தால் என்னவும் செய்து கொள்ளலாம்.
பிரதானம். ஓ என்னவும் செய்யலை.
ஓ, அப்போ உங்களுக்கு எது இல்லையோ அதை வந்து அதுக்கு இது ஒரு சிறப்பான உதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். நீங்கள் சைக்கிளை வேண்டுங்க. அதுக்கு பிறகு இந்த வீடியோவை பார்த்து அந்த பிள்ளைக்கு நாங்கள் ஒரு கடையை போட்டு கொடுப்போம், இல்லை ஏதாவது ஒரு உதவி ஒன்று செய்ய நினைக்கிறேன் நாங்கள் அப்படின்னு சொல்லி யாராவது உறவுகள் முன் வந்து உங்களுக்கு உதவி வழங்கினா அந்த உதவியை வந்து பெற்றுத் தருவேன். எங்களோட யூகேல இருக்கிற மோகனதாஸ் என்று சொல்லக்கூடியவருக்கு வந்து என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை வந்து தெரிவித்துக் கொள்கிறேன்.
நாங்களும் இந்த உதவி தந்ததுக்காக மிகவும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஓ
என் பிள்ளைகள் படிப்புக்கு மிக முக்கியமான சைக்கிள் உண்டு.
ஓ முக்கியம் சைக்கிள். அப்போ அந்த சைக்கிளுக்கு இந்த உதவியை வந்து வழங்கியிருக்கிறேன்.
சைக்கிள்
அவள் கேட்ட மாதிரி இந்த இடத்தையும் இருக்கா சுற்றி காட்டுங்க. அங்கால எதில் போடுவோம்னு சொன்னீங்க கடை?
இந்த இடத்துக்குள்ளே நாங்கள் போடக்கூடிய மாதிரி துப்புரவாகி தரோம்.
ஓ, இது இவாட காணி. இப்போ இந்த காணியில் வந்து சின்ன பெட்டி கடை மாதிரி போடுறேன்னு சொன்னால் இப்போ இங்கேயே தறியலை வெட்டி நீங்கள் கடையை அமைக்கக்கூடிய மாதிரி இருக்குமல்லோ தகரங்களை வேண்டினா.
ஓ ஓ ஓ
ஓ, அந்த கல்லால் கூட கட்ட தேவையில்லை. இப்போ இந்த ஏரியாவுக்கு சிவர் அப்படி சிவர் வச்சு கட்டணுமா?
கட்டி மேலே தகரம் அடிச்சு விட்டா சரி.
சைட்டில் சிவர் வச்சு அது நீளக்கடைன்னு சொல்லி வராது.
ஓ
ஒரு சின்ன ஒரு பெட்டி கடை.
ஓரளவு சின்ன கடையா. ஓ
இப்போ அந்த அதில் ஒரு கடை ஒன்று இருக்குது சாம்பிளுக்கு, அதே முறுக்கு எடுத்து காட்டுங்க. இதில் வந்து சின்ன ஒரு கடை வந்து வர்ற மாதிரி அதுக்கு பொருட்களும் வந்து போட்டு கொடுத்தா இது ஒரு கிராமப்புறம். இங்கே பின்னுக்கு பின்பகுதியில் அமைஞ்சிருக்கு காட்டு சைட்டோட உடையார்கட்டுக்குள்ள சைட்டோட. அப்போ இந்த இடத்துக்குள்ளே இருக்கிற மக்களுக்கு தான் வியாபாரம் செய்து கொண்டு காணியில் தோட்டமும் செய்து கொண்டு தன்னுடைய வாழ்க்கையை வந்து கொண்டு போவேன். இப்போ எனக்கு அப்படி ஒரு உதவி கிடைச்சா உதவியாக இருக்கும்னு சொல்லி அக்கா வந்து கேட்குறா. யாராவது இந்த வீடியோ பார்க்குற உறவுகள் உங்களால் முடிஞ்சால் அந்த உதவியை செய்தால் அவளுக்கு ஒரு பெரிய உதவியாக இருக்கும். சரி ஏன்னாக்கா நன்றியா.
ஓ நன்றி அண்ணா.
ஓ, மைக்கை தந்தீங்கன்னா நாங்கள் போயிடுவோம்.
ஓகே.
ஒரு நாளில் ஒரு வேளை ஐங்கரனை நினைத்து விடு, உயிர்கள் யாவும் உந்தனது சொந்தமென கருதி விடு. நீயும் இன்று வாழ்ந்து விடு, பிறரையும் வாழ விடு. இந்த எண்ணம் உனக்கிருந்தால் திருவருள் துணை இருக்கும். தினம் தினம் மனம் துதிக்கும், அவன் அருள் நலம் சேர்க்கும். பிள்ளையார் சுழி போட்டு நீ நல்லதை தொடங்கிவிடு.
தம்பிராசா புலேந்திரம் முன்பள்ளி இணைந்த விளையாட்டு விழா நிகழ்வுக்கு யூகேல இருந்து எங்களுக்கு இந்த பரிசு பொதியை வழங்கிய மோகனதாஸ் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
புலேந்திரன் தம்பிராசா இணைந்த முன்பள்ளி என்று சொல்லக்கூடிய முன்பள்ளி எங்களுடைய நாதந்திட்டம் புன்னை நீராவி பகுதியில் வந்து அமைஞ்சிருக்கு. அப்போ அந்த பாடசாலையிலிருந்து கேட்டிருந்தார்கள், இங்கே இந்த மாணவர்களுக்குரிய விளையாட்டு போட்டி நடக்குது, இப்போ அந்த மாணவர்களுக்கு பரிசு வந்து வழங்கணும் அப்படின்னு சொல்லி அதுக்காக நாற்பத்தி மூன்று சிறுவர்களுக்கான புத்தக பைகளை வந்து வழங்கியிருக்கிறோம்.
மோகனதாஸ் யூகேல இருந்து மோகனதாஸ் என்று சொல்லக்கூடியவரால் வந்து இங்கே நேரடியாக வரைக்குள்ளே என்னட்ட ஒரு தொகை பணம் வந்து தரப்பட்டிருந்தது. அப்போ அந்த பணத்தில் ஏற்கனவே ஒரு பள்ளிக்கூடத்துக்கு வழங்கியிருந்தாங்க. அடுத்த கட்டமாக இந்த பள்ளிக்கூடத்துக்கு நாற்பத்தி மூன்று புத்தக பைகளை வந்து வழங்கி வைக்கிறோம். இந்த புத்தக பைகளை வழங்கி வச்ச மோகனதாஸ் என்று சொல்லக்கூடியவர் யூகேல இருக்கிறவருக்கு வந்து எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை வந்து தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி. எல்லாருக்குமே வந்து எங்களோட தர்மபுர பகுதியில் இருக்கிறவர்களுக்கு வந்து இவரை வந்து தெரிஞ்சிருக்கும். சூரிய பிரகாசர் என்று சொன்னால் எல்லாருக்குமே தெரியும். ஒரு சிறந்த அறிவிப்பாளர், எந்த இடத்துக்கு எப்படி அறிவிப்பு செய்யணும் அப்படின்றதில் வந்து தேர்ச்சி பெற்றவர். எங்களுடைய பகுதியில் சாவு அறிவித்தலாக இருந்தாலும் சரி, அதே நேரம் கோயில் அறிவிப்பாக இருந்தாலும் சரி, எல்லாத்துக்கும் ஒரு தொனி இருக்குன்னு அறிவிக்கிறதுக்குன்னு ஒவ்வொரு ஸ்டைல் இருக்குது.
கோயில் அறிவிப்பு பண்ணாங்க. ம் ஒரு ஸ்டைல் இருக்குது, ஒரு ஸ்டைல்.
அதில் தேர்ச்சியான ஒரு ஆள். அவரை வந்து இங்கே எங்களுடைய இந்த சிறுவர் முன்பள்ளியில் வந்து கண்டதில் பெரும் மகிழ்ச்சி. சரி அண்ணா, அவசரமாக போக இருக்கிறதால இப்போ வலிக்கிறேன்.
ஓகே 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 போயிட்டு வாங்க.
நன்றியா.
ஆ சரி, நன்றி நன்றி. சரி, ஓகே.